World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயுடைய தகவல் தொடர்பு அமைப்பாளரும் விரைவில் துணை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்ம ஜெய் சக்திவேல் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு டைட்டில் எடுத்திருக்காரு, வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு பக்காவான பத்து பரிகாரங்கள் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு டைட்டில். இது சூப்பரான ஒரு டைட்டில். ஸோ மிகவும் சிறப்பான ஒரு உரையை ஆற்றுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் இந்த முப்பதாவது இலவச மாதாந்த கருத்தரங்கு கூட்டத்திற்கு வந்திருக்கும் ஜோதிட ஆசிரியர்களும் ஜோதிட ஜாம்பவான்களும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வருக வருக என வரவேற்கிறோம். அது மட்டும் இல்லாமல் star online T V, star astro T V சரிங்களா, அந்த டிவியில் பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் வருக என வரவேற்கிறோம். முதல்ல வந்து நான் என் குருநாதர் டாக்டர் சாஸ்தா நாமணிகண்ட ஜெயாவுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எங்களுக்கு டெக்னிக்கல் சப்போர்ட் எப்பவுமே கூட இருக்கிற நம்மளுடைய முத்துப்பாண்டி அண்ணாவுக்கும் கதிர் அண்ணாவுக்கும் எங்களுடைய தர்மசாஸ்தா குழு மற்றும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி இன்றைக்கான டைப்பு தலைப்பு பார்த்திங்கன்னா மனித வாழ்வை வளமாக்கும் பரிகாரங்கள். சரிங்களா? இந்த தலைப்பு பார்க்கும்போது பரிகாரங்கள்லாம் எப்படின்னா பொதுவாக வந்து தசாபுத்தி, கோச்சாரம் மற்றும் தனிநபர் ஜாதகம் வச்சு மட்டும்தான் நம்ம பரிகாரம் கொடுக்கணும். அதை பார்க்காம வந்து பரிகாரம் கொடுத்தா கண்டிப்பாக வந்து பரிகாரம் வந்து சக்ஸஸ் ஆகாது. இதுதான் வந்து உண்மை. நான் வந்து இப்போ இன்றைக்கி பரிகாரம் மனித வாழ்க்கை ஒன்று பரிகாரம்னா ஓ பரிகாரமாக சொல்லுவேன் அப்படின்னா அப்படி இல்லை. ஏன்னா என் குருநாதர் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காரு. ஏன்னா வந்து தனிநபர் ஜாதகம் பார்க்காம அவங்களுடைய கோச்சாரம் பார்க்காம தசாபுத்தி பார்க்காம பரிகாரம் வந்து கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ஏன்னா வந்து ஒர்க் அவுட்டே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு குருநாதர், எங்கள் குருநாதர். சரிங்களா? இப்போ வந்து இந்த பரிகாரம்ன்றது என்னென்னா நம்மளோட சங்க காலத்துலேருந்தே உருவாயிருக்கு. சரிங்களா? அப்போ இருந்தே அந்த பரிகாரம் உருவாயிருக்கு. பரிகாரம் எப்படின்னா பொதுவாக வந்து தெரிஞ்ச செஞ்ச தப்புக்கு வந்து பரிகாரம் இல்லை, தெரியாமல் செய்யறதுக்கு மட்டும்தான் நம்ம பரிகாரம். சரிங்களா? நம்ம தெரிஞ்சே போய் தப்பு பண்ணிட்டு இப்போ நான் பரிகாரம் பண்ணுறேன் எனக்கு கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டு பாருங்க. நீங்கள் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சின்ன மூவ்மெண்ட்டு என்னென்ன பண்ண எல்லாமே வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கும். பெரிய பிக் பாஸ் அவர் தான் எல்லாமே பார்த்துட்டே இருப்பார். சரிங்களா? அதனால் வந்து நம்ம வந்து ஆள் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தப்பும் இல்லாத போது தப்பும் எல்லாமே ரெக்கார்டாக இருக்கும். அதனால் வந்து எல்லாமே வந்து தவறு செய்யறது எல்லாமே உங்களை சித்திரகுப்தர் இருக்கார்ல, அவர் எழுதி வச்சிருப்பார்.
எல்லாம் எழுதி வச்சுட்டு உங்களுக்கு வந்து இந்த காலத்தில் இவ்வளோ பண்ணியிருக்காருன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு பண்ணுவார், சரிங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒவ்வொரு பாவத்துக்கும் சில காலபுருஷ தத்துவப்படி, சரிங்களா, எங்கள் குருநாதர் சொல்லி கொடுத்ததும் சரி, இதுக்கு முன்னாடி நான் கிளாஸ் அட்டன் பண்ணது, என்னுடைய வாடிக்கையாளர் கொடுத்தது, அதில் சக்ஸஸ் ஆனது நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், சரிங்களா? அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏதாவது நான் பரிகாரம் சொல்கிறது ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்க, ஏன்னா ஓகேங்களா, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பொதுவாக வந்து ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, மனிதன் முன்னேறதுக்கு அவங்கள கண் பார்வை இருக்கிறதே பெரிய டிஸ்டி. ஓ, அவன் அப்படி வளர்ந்துட்டானா அப்படி வளர்ந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறையாச்சு உங்களுக்கு இருக்கிற குலதெய்வம் இருந்தாலும் சரி, எல்லை மாரியம்மன் சொல்லுவாங்கள்ல, ஊர் தெய்வங்க, அது இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர், கபாலீஸ்வரர் போனால் எப்போவுமே டிஷ்டி சுற்றிட்டே போயிட்டே இருப்பாங்க, அந்த அவங்க குடும்பத்துக்கும் சரி வ வாகனத்துக்கும் சரி. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால ஏன்னா கண் பார்வை டிஷ்டி வந்து ரொம்ப பாதிக்கும், குடும்பத்தையும் பாதிக்கும், தனிநபர் பாதிக்கும், சரிங்களா? அதை நீங்கள் வந்து அந்த எலுமிச்சை பழம் போட்டு பண்ணுறது வந்து சிறந்தது. அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணணும், அந்த உப்பு இருக்குல்ல, உப்பு போட்டு அந்த ஒரு இதில் மிக்ஸ் பண்ணி அது குளிக்கும் பொழுது உங்களுக்கு இப்போ இதில் வந்து டிஷ்டி வந்து நீங்கும், சரிங்களா? இது வந்து முதல்ல எடுத்துக்கோங்க. அடுத்ததான் வந்து நீங்கள் வருஷத்துக்கு குறைந்தது மூன்று முறையாவது குலதெய்வத்து கோயிலுக்கு வந்து போயிட்டு வரணும், சரிங்களா? உங்களுடைய சந்ததி எல்லாமே சேர்ந்து எல்லாருமே வந்து என்னென்னா அப்பா அம்மா இருப்பாங்களே, எல்லாருமே அப்பா அம்மா தங்கச்சி நம்மளோட குழந்தைங்க எல்லாமே சேர்ந்து யாரும் மிஸ் பண்ணாமல் அந்த எப்படின்னா இப்போது காலபுருஷன் இப்போ மேச லக்னம் வச்சுக்கோங்க, உங்களுடைய லக்னத்துக்கு சூரியன் எப்பப்பெல்லாம் வந்து ஒன்று ஐந்து ஒன்பது அந்த டைமில் அந்த வர மாதத்தில் உங்கள் நட்சத்திர நிகழ்ச்சி சரி, இல்லைன்னா வந்து அமாவாசை சரி, சரிங்களா? அமாவாசை வந்து பொதுவாக எடுத்துக்கணும். இப்போ ஆண் தெய்வங்களாம் வந்து அமாவாசை, பெண் தெய்வங்களும் வந்து பௌர்ணமி எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து நான் ஜாதகத்தை வைத்து சொல்கிறேன். ஜா உங்கள் லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது சூரியன் எப்பப்பெல்லாம் வராரோ அந்த டைமில் வந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு போயிட்டு அங்கே போயிட்டு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுங்க. நம்மளோட பூசாரி இருப்பாங்க, இந்த மாதிரி நாங்கள் வரோம் போயிட்டு என்னென்ன என்ன பண்ணால் முன்னாலே எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. பொங்கல் பொங்கல் வைக்கிறதுக்கு அந்த சக்கரை பொங்கல் வைக்கிறதும் சரி, வெள்ளை பொங்கல் வைக்கிறதும் சரி, அப்புறமேட்டு அம்மனுக்கு வந்து சப்தகனி கண்டிப்பாக வந்து குலதெய்வம்னா சப்தகனி இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஆடை வைக்கிறதாலும் சரி, அந்த ஐயர் இருப்பார் அவருக்கு ஒரு ஆடை வச்சாலும் சரி, மனசு நிறைவாக இப்போ வச்சுட்டு பொங்கல் வச்சுட்டு இது மாதிரி வந்து வருஷத்துக்கு மூணு முறை, சரிங்களா, மூணு டைம் வந்து போயிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து இது பண்ணுறனால உங்களுடைய சந்ததி வந்து நல்லா விருத்தியாகும், சரிங்களா? அதுலேருந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. இது ஒன்று, சரிங்களா? அடுத்த அமைப்பு என்னென்னா, நமக்கு வந்து கண்கண்ட தெய்வம் பார்த்திங்கன்னா சூரியன். முதல்ல தினமும் வந்து சூரியனுக்கு முன்னாடி எழுந்துட்டு குளிச்சுட்டு சூரியனை வந்து நீங்கள் வந்து வணங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகிடுங்க, சரிங்களா?
ஏன்னா இம்ப்ரூவ்மெண்ட் நாங்கள் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ எனக்கே தெரியுது என்னென்னா, நான் முன்னே இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் சூரியனை வணங்கும் பொழுது வணங்க வணங்க வணங்கும் ஒவ்வொரு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒரே இடம் பண்ண முடியாது. டெய்லி பேசிஸில் ஒரு சின்ன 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 முன்னேற்றம் முன்னேற்றம் வரப்படுது, சரிங்களா? அதுமாரி இந்த அரசியல் அரசியல் இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் ஜாப் இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல வந்து என்னென்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் வந்து சூரிய ஒளி எடுத்துக்கிறதுனால அவர்கிட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி வந்து எனக்கு இந்த வேலை செய்கிறதுல பிரச்சனையாக இருக்குது, சூரியனை பார்த்து குளிச்சுட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இந்த பிரச்சனை நீங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சூரியன் டு ஒன் டு ஒன் கோரிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் குறையும், சரிங்களா? இது வந்து எனக்கு ந நடந்திருக்கு, கஸ்டமர் நடந்திருக்கு, சரிங்களா? என் வாடிக்கையாளருக்கு நடந்திருக்கா சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்ததாக பார்க்கும்போது இந்த பண வரவு, சரிங்களா? இந்த குடும்ப ஒற்றுமை பண வரவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சரிங்களா? பொதுவாக இந்த பண வரவுக்கு நீங்கள் பொதுவாக என்ன பண்ணணும்னா, நம்ம சுக்கிரன் வாசம் செய்யும் இடம், சுக்கிரன் தானே பணம் தானே, அப்போ வந்து வீடு வருமானம். அப்போ என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற நம்மளுடைய சமையல் அறை, முன்னே சொன்னாங்க, சமையலறை கி அந்த சிங்க் இருக்குல்ல, சிங்கில் வந்து பாத்திரத்தை எப்பவுமே வந்து போட்டு வைக்கக்கூடாது, எப்பவுமே க்ளீனாக வச்சுக்கணும். சமையலறை நல்லா க்ளீனாக வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா இப்போ பொதுவாக பார்க்குறது என்னென்னா, அந்த சிங்கில் சாப்பிட்டு அப்படியே போட்டுருவாங்க, அடுத்த நாள் காலையில் தான் விளப்பாங்க, சரிங்களா? அப்படி பண்ணக்கூடாது. அந்த ச சமையல் அறையில் இருக்கிற எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுக்கணும், இருக்கிற குப்பையில் வச்சுக்க கூடாது. வீட்லேயும் சரி அதே மாதிரி தான், ஒரு ஆறு மாதம் மேலே you use பண்ணாத பொருளை எல்லாம் வெளியேற்றிடணும், எதுவும் வைக்கக்கூடாது. நம்ம வந்து அது யூஸ் பண்ணிட்டே இருக்கணும் பொருட்களை வந்து, இல்லைன்னா யாருன்னா யூஸ் பண்ணாங்களும் யூஸ் பண்ணி கொடுத்துடணும், சரிங்களா? அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து வீட்டில் வந்து எப்பயுமே வந்து அந்த உப்பு, அரிசி, ஊறுகாய், சரிங்களா, இதெல்லாம் வந்து எப்பவுமே குறையவே கூடாது. இது குறைஞ்சா வந்து செல்வம் இது இருந்துகிட்டே இருந்தால் கண்டிப்பாக வந்து செல்வம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இந்த பொருட்களை வந்து கண்டிப்பாக வந்து குறையாமல் எப்பப்போலாம் வரும் அப்பப்போ ரீஃபில் பண்ணிட்டே இருங்க. குறையத்துக்கு முன்னாடி ரீஃபில் பண்ணும்போது செல்வ வளம் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இதாக இருக்கும், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் பணம்லாம் வைக்கிறீங்களே, பணம்லாம் என்ன என்ன பண்ணுவீங்க, அந்த பணம் வந்து பீரோவில் வைப்பீங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பணத்துக்கு அடியில் ஒரு பட்டு துணி போட்டு, சரிங்களா, அந்த பணத்து மேலே வச்சுட்டு மல்லிகைப்பூ இருக்குல்ல, மல்லிகைப்பூ வந்து தினமும் வச்சு வச்சு வரங்க பாருங்கள், அந்த வாசனை வந்து என்ன பண்ணும், மல்லிகைப்பூ ஸ்ப்ரெ ஸ்ப்ரெட் பண்ணி விடும். அப்போ என்ன பண்ணும், பணத்தை வந்து இன்னும் ஒன்று அதிகப்படுத்திகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து நல்லா வேலை செய்யுது, சரிங்களா? நம்ம பணத்தை இப்போ நூறுரூவா வச்சுன்னு வச்சுக்க, நூறு நூறுரூபாவை வந்து இன்க்ரீஸ் ஆகும், பத்தாயிரம் வச்சா பத்தாயிரம் பத்தாயிரமா இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது நல்லா வந்து ஈர்ப்பு சக்தி இருக்குது இல்லைங்களா? அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக வந்து இந்த குடும்பத்தில் வந்து அதிகமாக பிரச்சனை வரும், சரிங்களா? பொதுவாக வந்து மாமியாருக்கும் சரி மருமகளுக்கும் சரி அதிகமாக பிரச்சனை வருது, இல்லை மகனுக்கு வந்து சரி அதிகமாக பிரச்சனை வருது, சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, பொதுவாக வந்து இந்த துளசி செடி இருக்குல்ல, துளசி செடி தொட்டாச்சிலிங்க செடின்னு இருக்குது, சரிங்களா? அது ரெண்டுமே வந்து ஒரே பாட்டில் ஒரே அந்த பானையில் வர மாதிரி நெட்டு வளர்க்கும் பொழுது அந்த பிரச்சனைகள் வந்து ரொம்ப வந்து உங்களுக்கு குறையும், சரிங்களா? அது நீங்கள் பண்ணுங்கள். டெய்லி வந்து என்னென்னா ஒரு ஈவினிங் அப்போ பெண்கள் என்ன பண்ணணும்னா ஒரு மாலை வந்து அந்த ஆறு டு ஏழில் ப விளக்கு, அந்த ல லக்ஷ்மி விளக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குல்ல, அந்த இதுன்னு சொல்லிட்டு பஞ்சமி விளக்கு மாதிரி ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்கில் பூ வந்து விளக்கு மேலே ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு தினமும் வந்து விளக்கு வந்து இது பண்ணும் பொழுது பணவரவு அதிகரிக்கும், லக்ஷ்மி கடாட்சமும் உண்டாகும், சரிங்களா? இதை நீங்கள் வந்து பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் கிடைக்குது, சரிங்களா? இது வந்து என்னென்னா நம்ம சின்ன பரிகாரம் தான், சின்ன ஒரு இதுதான் ட்ரிக் தான். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது ரொம்ப ஒரு இது வந்து சக்ஸஸ் கிடைக்குது, சரிங்களா? இப்போ பொதுவாக வந்து என்னென்னா நிறைய பேருக்கு என்னென்னா இந்த ஃபேமிலியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். எப்படி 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 சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ஃபேமிலி இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு மூணு நாலு பேர் வந்து ஆண்களாகவே இருப்பாங்க, தொடர்ந்து பெண்களாகவே இருக்காது. அதே மாதிரி வந்து இன்னொரு ஃபேமிலி வந்து பெண்களாகவே இருப்பாங்க, ஆண்களே இருக்காது. அதே மாதிரி வந்து மூத்த பையன் சொல்லுவாங்கள்ல, மூத்த பையன் வந்து என்னென்னா ரொம்ப கஷ்டப்படுவார், ரெண்டாவது இருக்கவங்களாம் வந்து லைஃப்பில் செட் ஆயிடுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து கல்யாணம் ஆகிட்டு வந்து விதவையாக இருப்பாங்க, சில பேர் வந்து கல்யாணமே ஆகாது. இந்த மாதிரி அமைப்பில் எங்கே இருக்குன்னா இருக்கிறதுலே வந்து ரொம்ப பெரிய சாபம்னா பெண் சாபம்தான். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணகியோட சாபம் என்ன நடந்துச்சு, ஒரு ஊரே இழைச்சதா, பெரிய சாபம். அந்த சாபம் இந்த இது நம்ம சொன்ன பாயிண்ட்லாம் அதோட இதுதான், சரிங்களா? அந்த அமைப்பு தான். அதனால் வந்து பெண் சாபத்தை வந்து நம்ம எப்பவுமே வாங்கக்கூடாது, சரிங்களா? பெண் சாபத்தை வந்து எப்பவுமே வாங்கக்கூடாது. அதை வந்து மிகப்பெரிய பொல்லாதது, எல்லாத்தையுமே எரிச்சிடும், சரிங்களா? அந்த சாபத்தை வந்து நம்ம வந்து நீக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு குருநாதர் வந்து கொடுத்துருக்காரு. அந்த சில பேருக்கு வந்து ரெமடியாக கொடுத்துருக்கேன், நல்லா ஒர்க்காக இருக்குது, சரிங்களா? அதில் என்னென்ன சொல்கிற பாருங்கள். சப்தமி திதி இருக்குல்ல, சப்தமி திதி அன்னைக்கு சப்த கன்னிய வழிபாடுகள் சிலைகள் இருக்கும், சரிங்களா? அவங்களுக்கு போயிட்டு என்ன பண்ணணும், பட்டு பாவாடைகள் பட்டுப்பாடு வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வந்து வழிபட்டு வருவது வந்து ரொம்ப சிறந்தது, சரிங்களா? இது வந்து அந்த டைமில் இன்னொரு டைம் சொல்கிற பாருங்க, சப்த சப்தமி திதி அன்று சப்தகளி வழிபாடுக்கு போயிட்டு பட்டு துணி வாங்கிக்கிட்டு சாமிக்கு போடும்போது ரொம்ப வந்து ரொம்ப ரிஸ் ரிசல்ட் கிடச்சிருக்கு, சரிங்களா? ஏன்னா இப்போ நீங்கள் சில சில பேருக்கு வந்து குலதெய்வ கோயிலே இருக்கும், சரிங்களா? அது நீங்கள் பண்ணுங்க, இன்னும் ரொம்ப சக்ஸஸ் ஆகும். சில டைம் வந்து குலதெய்வ கோயில் இல்லாத டைமில் மோஸ்ட்டாக குலதெய்வ கோயில் இருக்குமா, குலதெய்வ கோயில் இருக்கும் எல்லாருக்குமே.
மோஸ்ட்டாக வந்து குலதெய்வ கோயிலே இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து சப்த கோயிலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அப்படி ஃபாலோ பண்ணும்போது நம்மளுடைய பின் சாபம், இந்த சாபம் நம்மளுடைய நீங்கள் பாருங்களேன், அந்த என்ன சொன்ன இந்த அமைப்பு சொன்னல, அதிகமாக பெண் குழந்தை இருக்கிறது, ஆண் குழந்தை இருக்கிறது, மூத்த பையன் பாதிக்கிறது எல்லாமே அவங்க கூட கேட்டு அம்மாட்ட கேட்டு பாருங்களேன், அப்பாட்ட கேட்டு பாருங்கள், நீங்கள் ஏதாவது இது போன இதில் ஏதாவது பெண் சாபம் எதாவது வாங்கியிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இன்னும் வந்து பெண் சாபத்தை வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், சரிங்களா? அடுத்ததாக பார்க்கும்பொழுது நம்ம என்னென்னா இந்த நான்காம் பாவத்திலும் சரி, இந்த வீடு வண்டி வாகனம், சரிங்களா? அதில் வந்து என்னென்னா நம்ம தாய்க்கும் நம்மளுடைய மகனுக்கும் நல்ல உறவு ஏற்படணும். ஏன்னா சில பேருக்குலாம் வந்து பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்கும். தாய் இருந்தாலும் சரி, தாய் சொல்கிறது அப்பா பையன் கேட்க மாட்டாங்க, பையன் சொல்கிறது வந்து அம்மா கேட்க மாட்டாங்க, சரிங்களா? அந்த மாதிரி என்ன பண்ணால் அந்த வளர்பிறை வருதுல்ல, மூன்றாம் பிறை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து தாயும் மகனும் சேர்ந்து அந்த மூன்றாம் பிறை வந்து சந்தனம் வந்து ஆறு டு ஏழு அந்த மாதிரி சேர்ந்து பார்க்குறது வந்து ரொம்ப வந்து குடும்ப ஒற்றுமை ஏற்படும், ரெண்டு பேருக்கு வந்து நல்லுறவு ஏற்படும், சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அம்மா கையால் சாப்பாடு வாங்கி சாப்பிட்றது வந்து இன்னும் ரொம்ப சிறந்தது, சரிங்களா? அதை நீங்கள் வந்து ரொம்ப ஃபா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சாப்பாடுன்னு ஒன்று வந்து ஞாபகம் வருது என்னென்னா, எந்த திசையில் வந்து சா உணவு சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க, சரிங்களா? அது நிறைய பேர் சொல்லியிருக்கேன். என்னென்னா பொதுவாக எந்த திசையில் சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு எந்த திசையில் சாப்பிடக்கூடாது, எந்த திசை நோக்கி? இப்போது இது வந்து வடக்கு, இது கிழக்கு, வடக்கு, ஓகே ஓகே, வடக்கு, தெற்கு, இது கிழக்கு, மேற்கு, ஓகேங்களா? அப்போ எந்த திசை நோக்கி நம்ம வந்து சாப்பிடக்கூடாது? ஆ இல்லை, வடக்கு திசையை வந்து நோக்கி சாப்பிடக்கூடாது. ஏன்னா வந்து வடக்கு திசையை நோக்கி வந்து உணவு சாப்பிட்டா வந்து நோய் தான் வந்து நமக்கு ஏற்படும், சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போ என்னென்னா ஒவ்வொரு திசையை இப்போ கிழக்கு நோக்கி சாப்பிட்டா நமக்கு வந்து என்ன வரும், ஆயில் வந்து ரொம்ப வந்து அதிகரிக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அதுதான் எப்போ வடக்கு நிச்சாலும் நீங்கள் வந்து பரிமாறக்கூடாது, சரிங்களா? கிழக்கு நோக்கி இது பண்ணால் வந்து ஆயில் அதிகரிக்கும். மேற்கு ஓகே உக்காந்து உணவு இருந்ததுன்னா பொருள் வந்து அதிகமாக நமக்கு வந்து சேரும். தெற்கு நோக்கி உக்காந்து உணவு இருந்ததுன்னா நமக்கு வந்து புகழ் அதிகமாக இருக்கும், சரிங்களா? புகழ் வந்து ரொம்ப அதிகம். ஆனால் இந்த வடக்கு நோக்கி மட்டும் வந்து சாப்பிட்டா உங்களுக்கு நோய் கண்டிப்பாக வரும். ஏன்னா வந்து மின்காந்த கதிர்கள் எப்படி வருது நமக்கு? வடக்கு நோக்கி தான் வருது, சரிங்களா? அந்த ஒரு தத்துவம் தான், சரிங்களா? அதை நீங்கள் பண்ணி பாருங்கள். அது சின்ன சின்ன ட்ரிக் தான், நீங்கள் மாற்றி பாருங்கள், லைஃப் ஸ்டைலே கண்டிப்பாக மாறும், சரிங்களா? ஓகே. பொதுவாக வந்து இப்போ நேற்று அன்றைக்கி நேற்று வந்து நான் சென்னையில் வந்து ஒரு மீட்டிங்கில், என்னோடய டிபார்ட்மெண்ட் மீட்டிங்கில் இருந்தேன். அப்போ ஒருத்தர் நண்பர் புதுசாக ஒரு ஹ அறிமுகம் ஆனார். வந்தோடனே கேட்டாருன்னு, ஓ நீங்கள் இது பார்க்குறீங்களா, ஜோதிடம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு நாங்கள் ஹாலில் போய்ட்டு உட்காந்து பேசிட்டு இருந்தோம். ஐயா இப்போ எப்படி தெற்கு மேற்கு மட்டும் நிறைய வீடு இருக்குது, வீடு வந்து பார்த்துட்டு இருக்கிற போல் நிறைய வீடு கிடைக்குது, ஆனால் குறைஞ்ச விலைக்கு கொடுக்குறாங்க. இந்த வடக்கு கிழக்கு மட்டும் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது, ஏன் ஏன் அப்படின்னு கேட்குறாரு. உண்மைதான். அப்போ வந்து நானும் யோசிச்சிட்டேன், அவருக்கே ஒரு அவருக்கே ஏன்னா இப்போ நம்ம ஜோதிடர் வந்து நம்ம சொல்ல வேண்டியது அவருக்கே தெரியுது. மேற்கும் தெற்கும் வந்து நிறைய பேர் வந்து வேக்கன்சியாக இருக்குது, குறைஞ்ச விலைக்கு தராங்க, ஆனால் அது பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவோம். அந்த அன்னைக்கு கேட்டேன், நான் சொன்னேன் அதான் அதான் மேற்கு நோய்க்கு பார்த்தா சனி பகவானோட இருக்குது, நிருதி மூலை இருக்குது, அந்த வாயு மூலை இருக்குது. ஸோ அது அந்த டைமில் வந்து கிடைக்காது. ஸோ எந்த மனை வந்து சிறந்த மனை அப்படின்னு நம்ம பொதுவாக பார்க்கும் பொழுது வடக்கு கிழக்கு வந்து ரொம்ப முதல் தர மனைன்னு சொல்லுவாங்க. அடுத்ததான் வந்து தெற்கு சொல்லலாம், சரிங்களா? அந்த மனை வந்து ரொம்ப சிறந்தது. மூன்றாவது மனை வந்து வாங்கக்கூடாத மனைன்னா மேற்கு மனை. ஏன்னா வந்து ச சனி போர்டு ஆதிக்கம் இருக்கிறனால நம்ம சொல்கிறோம், சரிங்களா? இதை வந்து நம்ம என்னென்னா ஜாதகத்தை வைத்து வந்து இன்னும் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும் பொழுது எந்த மனையில் வந்து நம்ம வந்து இரு குடி போகலாம் அப்படின்னு கேட்பாங்க, சரிங்களா? என்னோடய கஸ்டமர் இப்போ வந்து சென்னையில் இருக்காங்க. அவங்களும் வந்து இருபது டைம் இருபது இது வந்து பில்டர்ஸ் அமுச்சு விட்ருக்காங்க. ஆனால் ஒன்றுமே வந்து செட் ஆகலை. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாட் செட் ஆனால் அமைப்பு செட் ஆக மாட்டேங்குது. வடகிழக்கு மூலையில் வந்து வெட்டுப்பட்டிருக்கு, அந்த மாதிரி வந்துடுது, ஆண்களுக்கு பாதிச்சிடும். இல்லைன்னா வந்து இங்கே வைக்கிற வந்து தென்கிழக்கில் வந்து வெட்டுப்பட்டிருக்கு. வெட்டுப்பட்ட மேலே நம்ம வந்து ரெஃபர் பண்ணாததில்ல, நமக்கு தெரியும். நான் அவங்களுக்கு நான் எனக்கு பார்த்து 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 இதாகிடுச்சு. நம்ம இல்லைங்க இது வேணாங்க வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்பாங்க, என்ன ரீசன் கேட்பாங்க. நான் அவங்களுக்கு வந்து ஜாதக ரீதியாக வந்து ஃபோன் பண்ணி வந்து இது பண்ணுவேன். ஏன்னா வந்து ஒரு அமைப்பு இருக்கும், வீடு அமைப்புன்னு அமைப்பு இருக்குது, அது வந்து தசாபுத்தி இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்தா வந்து இது பண்ணும். பொதுவாக இப்போ நீங்கள் இந்த வாஸ்துனா நான் சொல்கிறேன், உங்கள் வீடு இருக்குன்னா ஆப்போசிட் வீடு பாருங்கள், ரெண்டு வீடு ஏதாவது ஒரு வீடு மட்டும்தான் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். ஒரு வீடு நல்லா வளர்ச்சி அடைந்தால் இன்னொரு வீடு வந்து ஆப்போசிட்டாக அதே இதாக இருக்கும். ஏன்னா என்ன அது ஒன்று ஏழு கான்செப்ட் தான். லக்னத்துக்கு நம்ம நல்லா இருந்தால் அதை பரிகாரம் சொல்லுவோம்ல, அதுதான் அங்கே தான் பிராச்சனை தேடுற மாதிரி தான். ஸோ அதுதான் இது இந்த இந்த அமைப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது, சரிங்களா? அடுத்ததான் வந்து இந்த இந்த குழந்தை பாக்கியம், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து இந்த குழந்தை பாக்கியம் வந்து பார்க்கும்பொழுது குழந்தைங்க இல்லாமல் இருக்கிறது, குலதெய்வ அருள் இல்லாமல் இருக்குது, அப்படிலாம் இருக்குது. இந்த ஓகே, இந்த புத்திர பாக்கியம் வந்து கிடைப்பதற்கு மிகவும் மிகவும் வந்து முக்கியமான கிரகங்கள் யாருன்னா சூரியனும் குருவும் தான், சரிங்களா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் குழந்தை பாக்கியத்துக்கு வந்து கிடைக்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, சூரியன் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சரிங்களா, சிவாலயா இருக்குல்ல, கோயில் இருக்குல்ல, சிவன் கோயில் இருக்குல்ல, அப்போ போயிட்டு அந்த நம்மளுடைய அரளி விதையை வந்து அரளிப்பூ இருக்குது சொல்ல, அந்த அரளிப்பூ வந்து அர்ச்சனை செய்யும் பொழுது, அதே மாதிரி வந்து இந்த ஆரஞ்சு பழம் வந்து நெய்வேத்தியம் பண்ணும் பொழுதும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சிறந்தது. அதை நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தாலே வந்து உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியத்தை வந்து யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்களுக்கு வந்து கிடைக்கும். எஸ்பெஷலாக வந்து நம்ம வந்து ஆண் குழந்தைன்னா அதோடைய அந்த குரு, ஏன்னா குழந்தைக்கான அவர் தானே குரு, குருவும் சூரியன் தானே, சரியா? அது பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த புத்தி காமஷ்டி யோகம்னு சொல்லிட்டுவாங்கள்ல, திருச்செந்தூர் கோயில் பண்ணுறது, புத்திர காமஷ்டி யோகம் சொல்லிட்டு, அதை நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப சிறந்தது, சரிங்களா? இந்த பொதுவாக வந்து என்னென்னா இந்த வேலை கிடைக்கணும். பொதுவாக வந்து என்னென்னா இந்த ஆறாம் மாதம் வந்து வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து என்னென்னா இந்த கல்யாணம் ஆகாதவங்க வந்து பொதுவாக என்ன பண்ணணும்னா வந்து தன்னுடைய குழந்தை இருக்குல்ல, குழந்தைய வந்து அந்த பாட்டு பாடுற மாதிரி ஒரு ரிங்டோன் வைக்கிறது வந்து நல்லா பண்ணலாம் கல்யாணம் ஆனவங்களுக்கு. கல்யாணம் ஆகாது என்ன பண்ணும், அதே வந்து அஞ்சுக்கு வந்து ரெண்டு பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவோம்னா நம்ம வந்து குலதெய்வத்தோட பாட்டு ஓகேங்களா, அது நம்ம ரிங்டோன் வைக்கும் பொழுது நல்ல ஒரு வேலை கிடைக்கும், சரிங்களா? அது நம்ம பண்ணலாம். அந்த பொதுவாக நம்ம நம்ம குழந்தைங்களுக்கு வந்து என்னென்னா நல்லா படிக்கிறதுக்கு வந்து திரிபுர சுந்தரி, பாலா திரிபுர சுந்தரி சொல்லிட்டு இது ஒரு கோயில் இருக்குது, சரிங்களா? அதோட நீங்கள் வந்து அந்த டாலர் இருக்குல்ல, அந்த டாலர் வந்து நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்தாலே நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும். அது நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? டைம் ஓகே ஓகே சரி ஓகே சரி ஓகே. இப்போ வந்து அடுத்த வந்து இந்த திருமணம் வந்து பார்க்கும் பொழுது யாராருக்கெல்லாம் வந்து திருமணம் சீக்கிரம் நடக்கும், திருமணம் தடைபட்டிருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முதல்ல வந்து என்னென்னா அந்த திருமணத்துக்கு காரகன் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னென்னா வந்து என்ன சொல்லி ஏழாம் பாவம் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் பண்ண வேண்டியது என்னென்னா செவ்வாயும் நம்ம சுக்கிரனும் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் யாராருக்கெல்லாம் வந்து பொண்ணு பார்க்க போகிறீங்களோ ஆண்களை வந்து உங்களுடைய லக்னாதிபதி ஓகே ஒன்று அஞ்சு ஒன்பது எடுத்துக்கோங்க, அந்த கலர் சட்டையை வந்து நீங்கள் அணிஞ்சு போகும்பொழுது வந்து நல்லா வந்து ஒரு சக்ஸஸ் ரேட்டாக வரும், சரிங்களா? எப்படின்னா ஈஸியாக வந்து மனம் வந்து பெண் ஓகே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வந்து காலபுருஷனுக்கு ஏழு சுக்கிரனா, அப்போ சுக்கிரனோட இது கலர் என்ன? ஒயிட். ஒயிட்டு நீங்கள் வந்து அணிஞ்சு போகிறது வந்து ரொம்ப சிறந்தது. பெண்கள் என்ன பண்ணும், செவ்வாய் ஒன்றா இல்லை ஃபஸ்ட்டு பாகம், அப்போ ஒன்றுனா யார்? செவ்வாய். அப்போ செவ்வாயோட இது என்னது? Colour red. பெண்கள் வந்து அப்போ ரெட்டு கலர் அணிஞ்சு வரும்போது ஆண்கள் வந்து ஓகே சொல்கிறதுக்கு வந்து நல்லா வந்து ஒரு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது வந்து ரெண்டு பேர் சொல்லியிருக்கேன், சரிங்களா? அது நல்லா வந்து இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து என்னென்னா கல்யாணம் ஆகாதவங்க வந்து எங்கள் திருமண பொருத்த வகுப்பு படிக்கும்பொழுது குருநாதர் கொடுத்தது தான். என்னென்னா கல்யாணம் ஆகாதவங்க திருமணஞ்சேரி சொல்லிட்டு இருக்குங்களா, அந்த கோயிலை வந்து நீங்கள் வந்து போயிட்டு வரும்பொழுது வந்து நல்ல சக்ஸஸ் எடுக்குது. திருமணஞ்சேரி தான் சொல்ல ஒரு இது வருது. நாங்கள் நவர் கோயிலில் வந்து போயிட்டு இருந்தோம். எப்பயும் வந்து வருஷம் வருஷம் போகிறது தான். போன வருஷம் போனோம், இதுக்கு முன்ன வருஷம் போனோம். கூட இருக்கிறவங்கெல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கே ஆகலை அப்படின்னு எனக்கு தெரியும். ஐயான்னு சொன்னார். உடனே எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டாரு, எல்லாருமே ப்ரே பண்ண பார்த்தா மொத்தம் நீ நினைக்கணும், நீ நினைக்கிறியா இல்லையா, நானே எனக்கு கல்யாணம் வேணாம் வேணாம்னு நினச்சிக்கிறேன், ஃபஸ்ட்டு நீ நினை, அவருக்கு வேணும் கூட வந்திருக்கு நினச்சாரு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைமு திருமணம் சேரும் போது என் குருநாதர் வந்து எல்லாரும் முன்னாலே எல்லாருமே எனக்காக வந்து ப்ரே பண்ணீங்க, சரிங்களா. அது வந்து நன்றி. இருந்தாலே வந்து மனம் வர மாட்டேங்குது, சரிங்களா. திருமணஞ்சேரி வந்து நல்லா ஒரு பரிகார ஸ்தலம். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா. அதே மாதிரி வந்து இந்த திருமணம் ஆகாதவங்க வந்து என்ன பண்ணால், பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டோட வடமேற்கு மூலை இருக்குல்ல, வடமேற்கு மூலையில் வந்து கிழக்கு நோக்கி தலை வைத்து படிக்கும் பொழுது சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு வந்து என்னென்னா கல்யாணம் ஆகிறதுக்கு வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அதை நீங்கள் பண்ணுங்கள். சில பரிகாரங்களாம் இருக்குது. அது பரிகாரங்களாம் நம்ம த தனியாக ஜாதகம் வச்சு கொடுக்கும்போது நல்ல ஒர்க் ஆகும், சரிங்களா. அதே மாதிரி வந்து இந்த விடிவெளி இருக்குல்ல, காலையில் வந்து நல்லா விடிவெளி வரும், அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்தாலே வந்து நல்லா வந்து ரிசல்ட் கிடைக்கும், சரிங்களா. அதுமாரி வந்து நல்லா தொழில் அமையறதுக்கு தொழில் அமையறதுக்கு தொழிலில் வந்து இப்போ ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணிட்டோம். ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த நல்லா இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்னு பார்க்கும்போது என்னென்னா, முதல்ல உங்களுடைய பத்தாம் அதிபதி பத்தாம் அதிபதியோட நடு நட்சத்திர பொருட்களை வந்து நீங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கலாம். பொருட்களை தான் சொல்கிறேன், சரிங்களா. ஆஃபீஸ் வந்து பெருசு அந்த நட்சத்திரம் என்ன போட்டு நெட்லேயே வரும் உங்களுக்கு என்னென்ன பொருள் சொல்லிட்டு, சரிங்களா. அந்த நட்சத்திர பொருட்கள் வந்து ஆஃபீஸில் வைக்கும்போது ஆஃபீஸ் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகும், சரிங்களா. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த தேனி படம் சொல்லுங்களேன், தேன் பூச்சி இருக்குல்ல, அதோட படத்தை வந்து நீங்கள் வைக்கும் பொழுது ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா வந்து வே வேலையும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், சரிங்களா. அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுறதுங்க. இந்த தொழில்னா வந்து இன்னொன்று ஞாபகம் வருது என்னென்னா, இப்போ ஊ ஊரோடுன்னு வச்சுக்கோ, இப்போ ஈரோடுனா ஈரோடு, தருமபுரினா தருமபுரி, சரிங்களா. அந்த ஊரோட பாருங்கள், எந்த ஒரு பிஸ்னஸும் சரி, எந்த ஒரு பேர் வச்சு நடக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸும் சரி, நல்லா இம்ப்ரூவ் ஆகுதோ அதோட நியூமராலஜி லெட்டர் எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இப்போ வந்து தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயனா பள்ளிப்பாதையில் சூப்பராக இருக்குன்னா அதோட நியூமராலஜி லெட்டர் எதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட் லெட்டர் சரி இல்லை, ஒவ்வொரு லெட்டரை பார்த்து ஃபஸ்ட் லெட்டர் என்ன பாருங்கள், கூட்டு எழுத்து என்ன பாருங்கள். அதே லெட்டரை வந்து நீங்கள் வேறு எதுக்காவது உங்களுடைய பிஸ்னஸுக்கு வைக்கும் பொழுது இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. இது இந்த இதுக்கு வந்து என்னென்னா, ரீசெண்டாக வந்து நாங்கள் என்னுடைய பாஸ் சொல்லுங்களா, அவங்க பெரிய ப்ராஜெக்ட் இது மாதிரி வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் ப்ராஜெக்ட்ஸ் ஒர்க்காக ஒரு நாலு நேம்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணார் என்கிட்ட தான். நான் வந்து அதே மாதிரி என் குருநாதருக்கு சஜஸ்ட் பண்ணி அவர் வந்து முதல் எழுத்து லா கடைசி எழுத்து வச்சு ஈர்ப்பு எண்களாக இருக்கணும். ப்ளஸ் வந்து அதே மாதிரி வந்து அந்த ஊரோட வேறு எதாவது இம்ப்ரூவ் ஆயிருக்கா சொல்லிட்டு பார்க்கும்போது, ஏன்னா ஹெல்த்துனால வந்து இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேம்ஸ் வரும்போது நாங்கள் அந்த நேம் சஜஸ்ட் பண்ணுவோம், சரிங்களா? அது நல்லா வந்து கொஞ்சம் நல்லா ரிசல்ட் கொடுக்கும், சரிங்களா? பொதுவாக வந்து என்னென்னா, கடைசியாக நான் சொல்கிறது என்னென்னா, அந்த பெண்களை வந்து கர்ப்பமாக இருக்காங்களே, தன் குழந்தை வந்து நல்லா அறிவாளியாக இருக்கணும். எல்லாம் எல்லாருக்குமே இருக்கும். பெண்கள் வந்து நல்லா தன் தன்னோட குழந்தை வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கணும், ரொம்ப இது பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது என்னென்னா, இந்த விக்ரமாதித்தன் இது இருக்குல்ல, கதைகள் இருக்குல்ல, அந்த கதைகளை பெண்களை வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது நீங்கள் படித்து வரும்போது தன்னுடைய குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கிறது ரொம்ப ஒரு சான்சஸ் இருக்குது, சரிங்களா? அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக வந்து சுகப்பிரசவம் ஏற்படுனா என்ன பண்ணுன்னா, உங்களுடைய ஃபேமிலியாக வந்து ஒரு டைம் வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போகும்போது நல்லா சுகப்பிரசவம் வந்து இது பண்ணுது, சரிங்களா? நீங்கள் அது அதே மாதிரி ஒன்று அஞ்சு ஒன்பதுனா அந்த ஒன்றாம் மாதம் ப்ரெக்னென்ட் ஆன ஒரு அஞ்சாம் மாதம் அப்படின்னு போகும்பொழுது வந்து அதே மாதிரி சூரியன் நான் சொன்னேன்ல, ஒன்று அஞ்சு ஒன்பது லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பது எப்பப்பெல்லாம் வரும் அப்போல்லாம் வழிபடி எடுத்துக்கும் பொழுது ரொம்ப சிறந்ததாக இருக்குது, சரிங்களா? பொதுவாக வந்து என்னென்னா, எங்கள் குருநாதர் வந்து சில வகுப்புல சொ சொல்லி கொடுத்தது நான் வந்து ரியல் லைஃப்பில் பார்த்துருக்கேன். என்னென்னா, சில பேருக்கு என்ன தான் பரிகாரம் கொடுப்போம், சிலதான் என்ன தான் வந்து வழிபாடு கொடுக்கும், ஆனால் நடக்க நடக்காது. எங்கிட்ட அந்த மாதிரி இருக்காங்க எல்லாருமே. நான் வந்து கொடுத்துன்னு ஒன்று சொல்ல என்னென்ன என்னென்னு பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, அந்த கால சர்ப்ப தோஷம்னு சொல்லிட்டு இருக்கும், காசி ஜாதகம்னு சொல்லுவோம், சரிங்களா? அந்த காசி ஜாதகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணாலையும் பரிகாரம் கொடுத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது, வழிபாடு பண்ணாலும் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் என்ன பண்ணோம், நாம் காசிக்கு போகிறத ஒரு வழின்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் வந்து காசி பாதியில் வந்து அவினாசி அப்பர் சொல்லுவோம்ல, ரெண்டு டைம் போயிட்டேன்னு சொல்லி ரெண்டு டைம் போனாலும் நடக்கலை. அதுதான் நான் சொல்ல ஃபைனலாக வந்து காசிக்கு வந்து போயிட்டு சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து சில ஜாதகங்களை பார்க்கும் பொழுது இது ஒர்க் ஆனாலும் சரி அது வேலையே செய்யாது. அப்போ வேலை செய்யணும்னா ஒன்று காசி தான், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க ஒவ்வொன்றா. நான் என்ன சொன்னதை இந்த மன்னிச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்ச சொல்லியிருக்கேன், சரிங்களா? எனக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்த என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயாவுக்கும் முத்துப்பாண்டியனுக்கும் என்ன நான் இந்த ஸ்பீச் இவ்வளோ நேரம் கேட்டு உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, thank you. Nine zero nine two zero double eight four double seven number. Thank you.
Nine zero nine two zero double eight four double seven. ரெண்டு நம்பர் வரமாட்டேங்குதுயா.
வந்தால் தான் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். சிறப்பு, அற்புதமாக. அதாவது வாழ்வில் எளிமையாக ஒரு சின்ன விஷயம், என்னென்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணோம்னா சின்ன சின்ன பரிகாரங்கள் தான், சின்ன சின்ன வழிபாடுகள் தான், அதை எப்படி செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படின்ற விஷயங்களை அற்புதமாக தொகுத்து வழங்கிய நமது சக்திவேல் அவர்கள். அடுத்தடுத்து இன்னும் நிறைய பேசணும். இங்கே மன்னிப்புலாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை தான் பதிவு பண்ணுறோம், தவறான விஷயத்தை நம்ம வழிகாட்டலை. ஸோ அதை வந்து அடுத்தடுத்து நம்ம பேசும்போது அது சரியாயிரும். வாழ்த்துக்கள், வளர்க ஐயா அவர்களுக்கு. இப்பொழுது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம புத்தகம் கொடுத்து கௌரவம் செலுத்துகிறோம். இதுக்கு அதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த விழாவிற்கு இன்று சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்துள்ள உயர்திரு வர்க்கச்சக்கர பேராசிரியர் உயர்திரு சக்திவேல் ஐயா ஐயா அவர்கள், சக்தி ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஐயா அவர்கள் திருக்கரங்களாலே சக்திவேல் அவர்களுக்கு இந்த புத்தகம் வழங்கி சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.